வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒரு தலித்துக்கான முக்கியத்துவம் இந்த திமுக கூட்டணியில் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு தலித்தை முதலமைச்சராக்க முடியல, விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கிறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை, ஒரு வேதனையோட aadav arjuna அவர்கள் வெளியேறினாங்க. இப்போ அவர் வந்து தாவேக்கால வந்து இணைந்திருக்காரு. தேர்தல் மேலாண்மை பிரச்சார பொதுச் செயலாளர்னு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. நான் கூட அவர் சேர போறாருனோட துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரி ஏதோ பெரிய பொறுப்புன்னு நினச்சேன். ஆனால் இது என்னன்னு தெரில. நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிட்ட மட்டும் இருங்க, அந்த வியூகத்தை மட்டும் வகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பல பேருக்கு நல்ல பொறுப்பு, கொள்கை பொறுப்பு செயலாளர் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிஜேபியிலேருந்து சேர்ந்தார், பிஜேபி ஏடிஎம்கேலேருந்து வந்து சேர்ந்தவருக்கெல்லாம் துணை பொதுச் செயலாளர் நல்ல பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் aadav arjuna தான் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. இவருக்கு என்னன்னு தெரில, நீங்கள் அந்த வியூகத்தை வகுங்க, நீங்கள் தான் அதில் கில்லாடியாச்சே பிரசாந்த் கிஷோர் மாதிரி, பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து திமுகவுக்கே நீங்களே தானே ஹெல்ப் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரில. அப்போ நம்ம உப்புக்கு சப்பானியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறக்கூடாது. ஆனால் அவர் தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா புசியானது போய் கட்டி பிடிக்கிறாரு. ஸோ அவர் ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்டாலும் நான் கொஞ்சம் அவருக்கு பெரிய பொறுப்பாக இருக்குமோன்னு எதிர்பார்த்தேன். பட் பொறுப்பு வந்து வித்தியாசமான பொறுப்பாக இருக்குது. சரி, ஓகே, அவர் உயரத்துக்கு கொடுக்கல. ஐ மீன் அவர் பேசின விஷயங்களுக்கு அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கல. நான் எதிர்பார்க்கல. ஒரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதுவே போதுமானதாக இருக்குமோ. சரி, இவர் விஜய் கட்சியில் இப்போ சேர்ந்துருக்கிறாரு. யார் இந்த aadav arjuna? அந்த சிடி நிர்மல்குமார் இவங்கெல்லாம் யார்? இவங்க பின்னணி என்னன்னா, அவர் விடுதலை சிறுத்தைகளில் இருந்தாலும் விஜயை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணி விஜய் விசிகா கூட்டணி வந்துடாதான் முயற்சி செய்தவர் தான் aadav arjuna. திமுகவிடமிருந்து எப்படியாவது திருமாவளவனை பிரித்து விட வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்தவர் தான் aadav arjuna. அதற்கு சங்கராச்சாரியார் உதவி, பெரியாவா மாதிரி நல்ல சாமியார்களுடைய உதவியுடன் செயல்படுகிறேன் என்று அவரே கொடுத்த வாக்கு மூலம்தான். ஸோ அவர் வந்து ஒரு சங்கராச்சாரியார் ஆள், சங்கரமடத்தோட டீலு, நாக்பூரோட அசைன்மெண்ட்டுங்கிறது அதுலேருந்து ரொம்ப தெளிவாயிருச்சு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிறீங்க, உங்களுடைய நோக்கம் பாஜக எதிர்ப்பாக இருக்கணும். ஆனால் நீங்கள் திமுக எதிர்ப்பை மட்டுமே அவர் பேசினார். புதுசாக ஒரு கட்சி ஒரு நடிகர் ஆரம்பிச்சாருனோன்னே தங்களுடைய தலைவர் திருமாவளவனை விட விஜய் தான் தலித்துகளுக்கான ஒரு பிரதித்துவம் கொடுக்குற முக்கியமான தலைவருங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பில்டப் கொடுத்து உருவாக்குனாங்க. நிறைய பேர் வந்து அப்படி பாராட்டினாங்க விஜயை. அவருக்கே புரிஞ்சிருக்காது ஏதோ அம்பேத்கருங்கிறாங்க என்ன ஏதுன்னு. அந்த மேடையில் சரி அம்பேத்கரை பற்றி விஜய்க்கு தெரியணும்னா நான் கூட இரட்டை வாக்குரிமை மாநாடு, அந்த பூனா ஒப்பந்தம், 1939 பேக்டு, காந்தி வர்சஸ் அம்பேத்கர் என்ன நடந்தது, சவிதாங்கிற கிராமத்தில் நடந்த போது அம்பேத்கர் எழுதிய கட்டுரைகள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அம்பேத்கர் எழுதி அதை பெரியார் இங்கே மொழிபெயர்த்தது, இந்த மாதிரிலாம் நிறைய பேச போறார் போல அம்பேத்கரை பற்றி அப்படின்னு பார்த்தா அவரும் வந்து இப்போ அண்ணன் திருமாவளவனுக்கு மனசு இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசி திமுக அவங்கள நிர்பந்திச்சு கட்டுப்படுத்தி திமுகக்குள்ள நீங்கள் பாவம் நெருக்கடியில் உள்ளடக்கிறீங்கிற மாதிரி தான் பேசினார். என்னடா அம்பேத்கருக்கும் திமுகவில் திருமாவளவன் கூட்டணி வச்சிருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இல்லாதது இருக்குது? திமுகவுடைய திருமா கூட்டணி வச்சா அம்பேத்கர் கொள்கைக்கு எதிரானதுங்கிற மாதிரியே அந்த மீட்டிங் போச்சு. அதுக்கப்புறம் தான் அவரை பொறுப்புல இருந்து நீக்கினாங்க. இப்போ அவரே விலகி போயிட்டார். நான் கரெக்டான இடத்துக்கு போறேங்கிற மாதிரி போயிருக்கார். இது சரியான இடம் தான். விஜய்கிட்ட ஆதவ் arjuna வர்றது சரியான இடம் தான். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருந்துட்டு என் தலைவர் விஜய் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு விஜய்கிட்ட சேர்ந்து விஜய்ன்னு தானே சொல்லணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்துட்டு என் தலைவர் விஜய் நீங்க எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? ஸோ உங்களுடைய நோக்கம்ங்கிறது வெற்றி பெற வைப்பது அல்ல, திமுகவை தோக்கடிக்கணும், திமுக கூட்டணியை சிதறடிக்கணுங்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் செயல்பட்ட அவர் இன்னைக்கு விஜய்கிட்ட வந்திருக்காருன்னா சரியாக தான் வந்திருக்காரு. ஏன்னா விஜயோட நோக்கமும் முதலமைச்சர் ஆகணுங்கிறதோ வெற்றி பெறணுங்கிறதோ கிடையாது, திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது தான். சீமானுடைய நோக்கமும் வெற்றி பெறணுங்கிறது கிடையாது, திமுக கூட்டணியை தோக்கடிக்கணுங்கிறது தான். ஸோ இதெல்லாம் ஒரே மாதிரியான கூட்டணி தான். ஸோ சீமான் விஜய் இந்த ரெண்டு கட்சியில் எதில் சேர்ந்தாலும் ஒரே மாதிரிங்கிறதுனால விஜய் கட்சியில் சேர்ந்திருக்கிறாரு. இப்போ சங்கராச்சாரியார் ஆசியுடன், ஏன்னா அவருக்கு தெரிந்த நல்ல சாமியார் யாருன்னா சங்கராச்சாரியார் அவரே சொல்லியிருக்காரு, மகா பெரியவா அவர் தான் நல்ல சாமியார் அப்படின்னு இருக்காரு. மதுரை ஆதீனம் இறந்து போனாரே, ஈழத்துக்காக போராடினவர், அந்த இஸ்லாமியர்களோடு மத நல்லிணக்க உணர்வை பேணிய அந்த மதுரை ஆதீனம் இவருக்கு நல்ல சாமியார் கிடையாது. குன்றக்குடி அடிகளார் இவர் கண்ணுக்கு தெரியாது. எவ்வளவோ வைணவ சைவ மடங்களில் ஆதீனங்களில் முற்போக்கு சிந்தனையுடனும் சாதி மறுப்பு சமூக நல்லிணக்க சிந்தனையுடனும் பிற மதத்தினரை பேணும் நட்பு பேணும் விதமாக எத்தனையோ சாமியார்கள் மடாதிபதிகள் இருக்கிறாங்க. ஆனா இவர் வாயில வந்துச்சு பாருங்க ஒரு பேரு, மகா பெரியவா மகா பெரியவா அப்படின்னாரு. வாய் தவறி விட்டுட்டாரு. ஸ்கிரிப்டில் சொல்லியிருப்பாங்க, இதை சொல்லாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. மகா பெரியவா ஆளுதான் நம்ம, ஆனால் அதை சொல்லாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கேட்காம சொல்லிட்டாரு. மனசு கேட்காம, நம்ம யாருக்கு செயல்படுறோம்னு கேட்காம, ஒரு சங்கர மடத்தோட ஆளு தான் நான், சங்கர மடம் அனுப்புன ஆள், டீலிங் அதுதான், நாக்பூர் அசைன்மெண்ட்டுங்கிறத ஓப்பனாக அதில் காமிச்சுக்கிட்டார். இப்போ இந்த சிந்தனையுடன் இருக்கிறவர் விஜய் கட்சியில் இயல்பாக சேர்றார். அப்போ விஜய் கட்சியில் பெரியார் அப்படி என்று சொல்லும்போது கேள்வியாகுது, பெரியார் அப்போ என்ன கொள்கை? மகா பெரியாவா ஆசியில் இருக்கக்கூடிய aadav arjuna சேரும்போது பெரியார் தான் இவங்க கொள்கை தலைவருங்கிறாங்க. அது எப்படி ஒன்று மகா பெரியவா இருக்கணும், இல்லாட்டி பெரியார் இருக்கணும். பெரியாரும் எங்கள் தலைவர், மகா பெரியாவும் தலைவர்னா இது உலகமாக குழப்பமாக இருக்குது. இதுக்கு பெரியார் எங்கள் எதிரின்னு சீமான் மாதிரி சொல்கிறது கூட நேர்மையான விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் aadav arjuna வந்திருக்காரு. விஜய்க்கு என்ன கொள்கைங்கிற கேள்வி திருப்பி திருப்பி வருது. மகா பெரியவா விமர்சனம் பண்ணி பேசுவாரா? மகாபெரியாவா கொள்கையும் எங்கள் கொள்கையும் ஒன்றும் கிடையாது, நாங்கள் சனாதன எதிர்ப்பாளர்கள்னு பேசுவாரா விஜய்? இல்லை aadav arjuna மாதிரி நாங்களும் மகா பெரியவான்னு சொல்கிறோமா? aadav arjuna வாயில பெரியாருங்கிற வார்த்தையை கூட நான் அதிகமாக கேட்டதில்லை.
ஏன்னா அவங்க டார்கெட்டே பெரியார் திராவிடம் தான். அதனால அப்படி வார்த்தை கூட நான் கேட்டதில்லை. சிடி நிர்மல்குமார் அடிப்படையிலே பெரியார் எதிர்ப்பு முகாமிலிருந்து வந்தவர், பாஜகவிலிருந்து வந்தவர். அவர் எந்த அளவுக்கு பெரியாரிய சமூக நீதி, சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமை, இந்த மாதிரி பெரியாருடைய சிந்தனைகளை உள்வாங்கி கொண்டிருப்பவர். பார்ப்பன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்புலாம் இருக்கா அப்படின்னு தெரியல. அவர் அந்த முகாமிலிருந்து வந்தவர் தான். ஏன்னா இப்போ விஜய் கட்சியில இப்போ முக்கியமான நபர்களாக இருக்கிறது யாரு? சங்கராச்சாரியார் ஆதரவு பெற்ற ஆதவ அர்ஜுனாவும் பாஜக முகாமிலிருந்து வந்த நிர்மல்குமார் தான் இப்போ முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறாங்க. விஜய் இவங்களை மீறி பெரியாரிய சிந்தனைகளை தன்னுடைய கட்சியில் சேர்த்துருவாரா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லை, விஜய்க்கு இப்போ ஒரு முக்கியமான கடமை இருக்கு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து வெறி பிடிச்ச கொள்கையாளர். அவருக்கு தலித்துகளை முதலமைச்சராக்கணுங்க என்பது வெறித்தனமான கொள்கை. அதற்காக திருமாவளவன் அவர்களையே உங்க தலைமை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்திருக்காரு. அப்பனா தலித்த முதலமைச்சராக்குறது லட்சியம்னா விஜய் கண்டிப்பா முதலமைச்சராக முடியாது. முதலமைச்சர் கேண்டிடேட்டா கூட நிற்கக்கூடாது அவர். புரியுதுங்களா? முதலமைச்சர் கேண்டிடேட்டா கூட நிற்கக்கூடாது. ஆனா விஜய் ரசிகர்கள் எப்படி இருப்பான்? விஜய் தான் முதலமைச்சர்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க பாவம். ஆனா இவர் வந்து முதலமைச்சர் விஜய் ஆக முடியாது. விஜய் ஒரு நான் தலித்துங்கிற அடிப்படையில் அவர் தலித்து கேண்டிடேட்டா கூட நிற்கக்கூடாது. அப்போ அவர்கள் கட்சியில் யார் தலித் ஆளுமைகள் சிந்தனையாளர்கள்னு பார்க்கும்போது யார் தலித்துன்னு தெரியல. அவங்க கட்சியில ஒரு ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தில் யாரும் இருக்கிறாங்களா நமக்கு தெரியாம சொல்லக்கூடாது, இருக்கலாம். எனக்கு தெரிந்து அங்கே எனக்கு தெரிஞ்சு பெரியார், தமிழ் தேசியம், ஈழ விடுதலை இந்த உணர்வு கொண்ட ஒரு சமூக நீதி கொண்ட ஒரு இளைஞராக லயோலா மணி தொடர்ச்சியாக பெரியார் பேரை பயன்படுத்துறாரு. பெரியார், அம்பேத்கர், ஈழம், தமிழன், தமிழ் தேசிய உணர்வு இதை பேசுகிற நபராக லயோலா மணி இருக்கிறார். ஆனால் அவரும் தலித்தான்னு தெரியல. இப்ப தலித்தா இருந்தால் தான் லயோலாமணியை நிப்பாட்ட முடியும். ஒருவேளை லயோலாமணி போன்ற உணர்வாளர்களுக்கு உங்க முதலமைச்சர் கேண்டிடேட் வாய்ப்பு தந்து விஜய் ஆதரவு தருவாரான்னு தெரியல. விஜய் அப்பா ஒத்துக்குவாங்களா, விஜய் அம்மா ஒத்துக்குவாங்களான்னு தெரியல, விஜய் ரசிகர்கள் ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. நான் விஜய் முதலமைச்சராக விட்டு லயோலாமணி முதலமைச்சர் கேண்டிடேட்னா அறிவிப்பாங்களா? ஜெகதீஸ்வரன் போன்றவர், ஜெகதீஸ்வரன் நல்ல முற்போக்கானவர் தான், நம்ம நண்பர் தான், புதுக்கோட்டைக்காரர். அவர் நல்ல சட்ட ஊழல் ஒழிப்பு போன்ற அமைப்புகளில் இருந்தவர். ஒரு ஒரு நான் பிராமின் கான்சியஸ் உண்டு அவருக்கு, தமிழ் உணர்வு, இதெல்லாம் சமூக நீதி, இது மாதிரியான ஒரு பார்வை உடையவர் அவர். ஸோ அவரை போன்றவரை முன்னிறுத்த போறாங்களா தெரியல. ஆனால் தலித்தா வேற இருக்கணும், அது வேற நமக்கு தெரியல யாருன்னு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஓரளவு அந்த கான்சியஸ் உடையவங்க அவங்க கட்சியில. அப்ப இவர்களைத்தான் முன்னிறுத்த போகிறாரா? ஜெகதீஸ்வரன் போன்றவர்களையும் லயோலாமணி போன்றவர்களையும் தான் முதலமைச்சர் வேட்பாளர்களாக முன்னிறுத்த போறாங்களான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா விஜய் கிடையாது. கண்டிப்பா விஜய் முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது. ஆதவ அர்ஜுனா கட்சியில சேர்ந்த உடனே விஜய் சிஎம் கனவை இழுத்து மூடிட வேண்டியதான். ஏன்னா ஆதவ அர்ஜுனா நோக்கமே தலித் முதலமைச்சர் ஆக்கணும்னு தானே. அவர் தலித் முதலமைச்சர் கனவுக்கு தடையாக இருந்தார் என்று சொல்லிதான் விடுதலை சிறுத்தையிலிருந்தே வெளியே வந்தார். ஏன்னா திமுக தலித் முதலமைச்சர் தரமாட்டேங்குது, திமுக தலித் முதலமைச்சருக்கு தடையா இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளும் தலித் முதலமைச்சருங்கிற கோரிக்கையை வைக்க மாட்டேங்குது. அப்ப தலித் முதலமைச்சராகக்கூடிய ஒரே அம்பேத்கரிய சிந்தனையாளர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பூரி பூரி பேல்பூரின்னு பாடின இளைய தளபதி விஜய் அவர்களிடம்தான் அம்பேத்கரிய சிந்தனை, சாதி ஒழிப்பு சிந்தனை, மேலளவு வன்கொடுமைக்கு எதிராக அவர் விட்ட அறிக்கைகள், கீழ்வன்மணி குறித்து அவருடைய வர்க்கம் கலந்த சாதி ஒழிப்பு சிந்தனைலாம் விஜயிடம் தான் aadav arjuna வந்து அதை பார்த்துருக்கிறார். திருமாவளவன்ட்ட பார்க்கல, திராவிட இயக்கங்கள்கிட்ட அந்த பெரியாரிய சிந்தனையாளர்கிட்ட அந்த ஒரு தன்மையை பார்க்கல. தலித் மக்களுக்காக தான் வாழ்நாள் முழுவதும் 53 வயது வரையும் பாடுபட்டவர், அருந்ததியர் உள்ளிடுவதற்கு குறித்து தனக்கான கருத்து உடையவர், தேவேந்திர குல வேளாளர் அரசியலையும் மருத நிலத்தையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய கருத்தியலாளர், எழுத்தாளர், சிந்தனையாளர் இளைய தளபதி விஜய் அப்படின்னு aadav arjuna நம்புறார். அப்படின்னா அந்த கருத்தின் அடிப்படையில் விஜய் முதலமைச்சராக நிற்க முடியாது. ஏன்னா தலித் முதலமைச்சர் ஆகணும். அப்போனா யாரை முதலமைச்சராக போறாங்கன்னு தெரியல. அப்போ கண்டிப்பா விஜய் சிஎம் கேண்டிடேட் கிடையாது. அப்போ விஜய் சிஎம் கேண்டிடேட் கிடையாதுன்னா விஜய் ரசிகர்கள் ஓட்டே போட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிந்த ஒரே கருத்தியல் அடிப்படையில் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட போறது கிடையாது. விஜய் பிஜேபியோட வச்சாலும் ஓட்டு போடுவாங்க, திமுகவோடய சேர்ந்தாலும் ஓட்டு போடுவாங்க, அதிமுகவோட சேர்ந்தாலும் ஓட்டு போடுவாங்க. சீமான் விஜய் ஆரம்பத்தில் அப்படித்தானே நினைச்சோம், விஜய் சீமான் வரப்போறாங்க, அப்படி இருந்தாலும் ஓட்டு போடுவாங்க. அப்ப விஜய்ன்ற ஒரு பிம்பத்தில் மட்டும்தான் அந்த ரசிகர்கள் வந்து விசிலடிச்சு கூடியிருக்கிறாங்க, டான்ஸ் ஆடி அவர் டான்ஸ் நல்லா ஆடுறாரு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது விஜய் முதலமைச்சர் கேண்டிடேட் இல்லைன்னா விஜய் கட்சிக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜான் ஆரோக்கியசாமி சொன்ன மாதிரி 2% 4% ஓட்டுமே விழாம போயிரும்ல. விஜய்க்கு பதிலாக புஸ்ஸி ஆனந்த் முகத்தை காமிச்சாலே ஓட்டு விழாதுன்னு சொல்றாங்க. நீங்க புஸ்ஸி ஆனந்த் முகமும் இல்லாம, விஜய் முகமும் இல்லாம, aadav arjuna முகமும் இல்லாம, சிடி நிர்மல்குமார் முகமும் இல்லாம யாருன்னே தெரியாத ஒரு நபரை நாங்கள் முன்னிறுத்த போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த கட்சிக்காரங்க ஏத்துக்கணும்ல. ஒருவேளை நீங்க முன்னிறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளராக இருக்கலாம். ஆனா வந்து விஜய் கட்சிக்கு சிந்தனையாளர் தேவையில்லை இல்லைங்க, விசில் தானே தேவை. விசில் போடு நண்பானா விசில் அடிப்பான். அப்ப அந்த ரசிகர்களுக்கு வந்து நீங்க சிஎம் கேண்டிடேட்டா ஒரு தலித்தை எப்படி முன்னிறுத்த போகிறார் ஆதவ் அர்ஜுனாங்கிற இது இருக்கு. ஏன்னா aadav arjuna மிகப்பெரிய அம்பேத்கரிய சிந்தனையாளர். அப்ப அவர் உள்ள போனேன்னு சொல்லியிருப்பார், எங்க பாருங்க தலித் இருக்கீங்களே, தலித் தான் சிஎம் கேண்டிடேட் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் உள்ள போயிருப்பார். அப்ப ஆதவ் உள்ள வரும்போதே விஜய் தூக்கி எறியப்படுகிறார் சிஎம் கேண்டிடேட்ல இருந்து. அவர் நீ பனையூர்லேயே படுத்துக்கலாம், நாங்க பாத்துக்கிறோம் தலைவர். அவர் சிஎம் கேண்டிடேட் இல்லைன்னா பிரச்சாரத்துக்கும் வரமாட்டார். அவரே எலெக்ஷன்ல ஈடுபடுகிறதா இருந்தா கூட அவர் எலெக்ஷனுக்கு வருவாரான்னு டவுட்டு. அப்பப்போ வந்துக்கிட்டு அந்த ஜீப்ல இருந்து பேசிட்டு போவார். இப்ப அவரே சிஎம் கேண்டிடேட் இல்லை, ஆதவ் அர்ஜுனாங்கிற ஒரு அம்பேத்கரிய சிந்தனையாளர் வந்ததுக்கப்புறம் அவரே சிஎம் கேண்டிடேட் இல்லைன்னா அப்போ வந்து அவர் பிரச்சாரத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே, ஃபாரின்லேயே இருக்கலாம், அடுத்தடுத்த ஷூட்டிங்ல கூட நடிக்கலாம். ஸோ இது எப்படி இனிமேல் தவெக நகரப்போகுதுங்கிறது உண்மையிலே எனக்கு கேள்வியாக இருக்க போகுது. இனி நான் அடுத்தடுத்து நம்ம லட்சுமணன் சார், நம்ம பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள்ட்டெல்லாம் பேட்டி எடுக்கும்போது அப்போ aadav arjuna தலித் முதலமைச்சருங்கிற கோரிக்கையை தாவைக்காலே முன்வைப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அதை முன்வைக்கணும். அதனாலதான் ஒரு தலித் கட்சியிலிருந்தே வெளியேறி இருக்கிறார். அம்பேத்கரை விட மிகச்சிறந்த தலித் சிந்தனையாளர் இளைய தளபதி விஜய், நடிகர் விஜய்.
பிகில் விஜய் அப்படின்னு இவர் நம்புறாரு. அப்படி இருக்கும்போது அப்ப விஜய்கிட்ட அந்த கோரிக்கை வைக்கணும்ல, விஜயை போய் சிஎம் ஆக்கிறதுக்காக அவர் வந்திருக்காரு, தலித்தை சிஎம் ஆக்கிறதுக்காக தான் aadav arjuna நினைச்சிருக்காரு. அப்ப அந்த கட்சியை இனி விஜய் சிஎம் கிடையாது. இதுதான் ஆதவோடைய முதல் கண்டிஷன். அப்புறம் சங்கரமட டீலிங் தான் இது. விஜய் கட்சிங்கிறது பெரியார பேருக்கு சொன்னாலும் ஒரு RSS, ஒரு நாக்பூர், ஒரு இந்துத்துவ சிந்தனையுடன் தான் இருக்கணும். இந்த திராவிட சிந்தனை, மொழி உணர்வு சிந்தனை, சாதி ஒழிப்பு, இந்த ஆளுநர் எதிர்ப்பு, மாநில சுயாட்சிலாம் எவனுக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பெரியார் படத்தை வச்சே ஒரு ஏமாத்துவதற்கு வேலை செய்யுங்கிற நாக்பூர் டீலிங் தான். அதனால சங்கராச்சாரியார் ஆசி பெற்ற aadav arjuna உள்ள வந்திருக்காரு. இதை நான் சொல்லல, அவரே சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவே பெரியவா ஆசியுடன் சொல்லியிருக்காரு. அப்ப சங்கராச்சாரியார் ஆசியுடன் தான் விஜய் அவர்கள் வந்து இப்ப கட்சி நடத்த போறாரு. அப்புறம் எதுக்கு பெரியார் படத்தை வச்சிருக்காரு, பெரியார தலைவர்னு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஸோ சங்கராச்சாரியார் ஆசி பெற்ற ஒருவர் உள்ள வந்திருக்கிறாரு. பாஜக முகாமில் இருந்த சிடி நிர்மல்குமார்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இப்போ இங்க திராவிடமும் கிடையாது, பெரியாரும் கிடையாது. அப்போ இங்க என்ன மாதிரியான அரசியல் இனி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படியாக இருந்தாலும் சிஎம் கேண்டிடேட்டா விஜய் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்திங்கிறது இப்போ நிலவரம் வந்து உறுதியாயிருக்கு. விஜய் ஆனா இப்படி செய்யக்கூட வாய்ப்பு இருக்குங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சர்க்கார் படம்னு ஒரு படம் நடிச்சார். இந்த சரத்குமார் பொண்ணு கூட படத்தில் நடிச்சிருப்பாங்க, அவங்க தான் மெயின் கேரக்டர், வரலட்சுமி சரத்குமார் அவர்கள். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் சிஎம் ஆகணும்னு நினைக்கல நண்பா, படிச்சவங்க யாராவது அவங்க உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி செஞ்சேன் நண்பா அப்படின்ட்டு அவர் பாட்டு ஏஆர் முருகதாஸ் கொடுத்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு போயிட்டே இருப்பார். புரியுதுங்களா? அதனால இப்போ நாக்பூரும் பிஜேபி ஏதாவது ஒரு கடைசி நேர ஸ்கிரிப்ட் கொடுத்தா அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். இன்னொன்று, அவர் சிஎம் கேண்டிடேட்டை நின்னாலுமே சிஎம் ஆக மாட்டாருங்கிறது தெரியும். இந்த எலெக்ஷன்ல ஆக முடியாது. ஆனால் பட்ட விஜயகாந்தே 6% 7% ஓட்டு தனிச்சு நின்று வாங்கினார். இவர் தனிச்சு நின்று 6-7% வாங்குவாரா, எப்படி போகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். விஜயகாந்துடைய லெவல் உயரம் வேற, ஆனால் இவர் எந்த அளவுக்கு வருவாருன்னு தெரியாது. ஸோ எப்படி சிஎம் ஆக மாட்டோங்கிறப்ப அவரே கூட நம்ம நிற்பதை தவிர்த்துக்கலாம். நாளை பின்ன ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் விஜய் மட்டும் நின்றுருந்தா ஓட் பர்சன்டேஜ் போயிருக்கும், சிஎம் கூட ஆயிருப்பார்ப்பா அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படியே கூட இருக்கலாம். ஏன்னா இவங்க நடிகர்கள் எல்லாருக்குமே தான் தோப்போன்னு தெரிஞ்சா நிற்கவே மாட்டாங்க. ஸோ இப்போ aadav arjuna சேர்த்தது கூட எனக்கு ஒரு பிளானாக யோசிக்கிறேன். பாஜக aadav arjuna தலித் சிஎம் கேண்டிடேட்டை கொண்டு வந்து கொள்கைக்காக விஜய் ஒரு தலித்தை முன்னிறுத்திட்டு அவர் பின்னாடி நின்றுக்கிறாரு அப்படின்னு கூட இவங்க சொல்ல வரலாம். அப்புறம் நான் எலெக்ஷனை தோத்ததுக்கப்புறம் அது வந்து அவர் நின்றுருக்கலாம், ஆனால் அவர் கொள்கைக்காக ஒரு தலித்தை முன்னிறுத்தினாரு, இப்படி ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஒருவேளை அவர் தலித்தை நிறுத்தாமல் அவரே நின்றுருந்தா ஒருவேளை ஜெயிச்சிருக்கலாம். If and but ஏதாவது ஒன்று போட்டு ஒருவேளை நடந்திருந்தால் அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ விஜய்க்கு வந்து இது ரெண்டு விதமாக பார்ப்பாரு. ஒன்று, நம்ம தப்பிச்சோம், நாக்பூர் அசைன்மெண்ட்லேருந்து தப்பிச்சோம், நம்ம நின்று தோத்தோங்கிற பேர் வாங்கக்கூடாது, எங்கள் தலைவர் நின்றுருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு ரசிகர்கள் ஆறுதல் அடைஞ்சிக்கலாம். இன்னொன்று, ஒரு தலித்தையே முன்னிறுத்தக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு முன்னிறுத்தி அதனால நாங்கள் தோத்தோம்னு சொல்லிக்கலாம். ஸோ விஜய்க்கு ஒரு வகையில் இது ரெண்டு விதமான ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆதவ் அர்ஜுனாவே ரொம்ப திட்டமிட்டு நாக்பூர் நகர்த்தி இருக்கிறதோ, சங்கரமடம் திட்டமிட்டு மகாபெரியவா ஆசி பெற்ற ஒருவரை விஜய் கட்சிக்குள் நுழைத்திருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வாக நமக்கு தோணுது.
ஏன்னா ஒரு கூட்டணியில் இருந்துட்டு ஒரு கூட்டணியை உடைப்பதற்காக மட்டும் செயல்பட்டவர் கரெக்டாக விஜய்கிட்ட வர்றாருன்னா என்ன அர்த்தம்? இவர் தான் 2 வாரத்துக்கு முன்னாடி அதிமுகவில் சேரப்போறதாகவும் தகவல் வந்தது. இப்போ கரெக்டாக இங்கே வந்திருக்காரு. பாஜகவில் சேர்ந்தா டைரக்டாக யாருங்கிறது அடையாளம் தெரிஞ்சிருங்கிறதுக்காண்டி பாஜகவில் சேராமல் கரெக்டாக அந்த வளையத்துக்குள்ள இருக்கிற கட்சிகளாக பார்த்து சேர்ந்துருக்கிறாங்க. ஏன்னா இப்போ சீமான் ரொம்ப வெளிப்படையாக தான் ஒரு சங் பரிவார் என்பதை அவர் அறிவித்துக் கொண்டார். திராவிடத்தையும் பெரியாரையும் அழிப்பதுதான் என் நோக்கம்னு இருக்கார். அவர் ஆரியம், சனாதனம், வைதிகம், டெல்லி எதிர்ப்பு அரசியல், இந்திய ஆதிக்கம், வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து அவர் பேச மாட்டார். அவருடைய ஒரே நோக்கம் பெரியார், பெரியாருடைய முற்போக்கு சிந்தனைகள், பெண்ணிய சிந்தனைகள், சாதி ஒழிப்பு சிந்தனைகளை கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவதூறு தெளிக்கணுங்கிற நோக்கத்தோட சீமான் செயல்படுகிறார். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்கள் முழுமையா நாம் தமிழருக்கு வந்துருவாங்க. அப்ப விஜய்க்கு யார் வரணும்? முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு கண்டிப்பா சீமானுக்கு விழாது. அவர் ஒரு சங் பரிவார் என்று தெரிந்ததுனால வராது. அப்போ முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டையும் நம்ம வாங்கணும், திமுகவுக்கு போக விடாம. அப்ப திமுகவுக்கு போக விடாம முஸ்லீம் கிறிஸ்டின் தலித்துகள் கொஞ்சம் முற்போக்கா பேசுறவங்க, திமுக மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய கருத்தாளர்கள் வாக்குகள் சீமானுக்கு போயிட்டு இருந்தது. இப்போ சீமான் ரொம்ப வெளிப்படையா தான் ஒரு சங் பரிவார் என்று காட்டி கொண்டதால் விஜய்க்கு இனிமே அந்த ஓட்டு போகும். ஸோ அதுக்கு மடைமாற்றுவதற்காக இப்போ இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க. பார்ப்போம் இந்த ஏற்பாடு எப்படியெல்லாம் போக போகுதுன்னு பார்ப்போம். என்னுடைய கணிப்பு, aadav arjuna தலித் சிஎம் தான் நிறுத்தணுங்கிற ஒரு வெறித்தனமான கொள்கை இருப்பதால் அநேகமாக விஜய் நிற்க மாட்டாரு, அவரே விலகிக்குவார்னு நினைக்கிறேன். ஸோ ஆதவ் என்ட்ரி ஆகிறாரு, விஜய் வெளியே ஓடுறாரு. விஜய் வந்து இனி தேர்தல் களத்தில் இல்லை. ஏன்னா ஒரு சிஎம் தலித்து தான் ஆகணும். அது லயலோமணியா ஜெகதீஸ்வரனான்னு தெரியல, அவங்களும் தலித்தான்னு எனக்கு தெரியாது. அவர்களை போன்று ஒரு சிந்திக்கக்கூடியவர்களை முன்னிறுத்துவார்களா, அப்படி எதுவும் காய் நகர்த்துவார்களா அப்படிங்கிறத தேர்தல் காலத்தில் போக போக தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகளினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெளிவாக சொல்லிட்டாரு, aadav arjuna ஒரு தலித் முதலமைச்சர் ஆளுனா டென்ஷன் ஆயிடுவாரு அப்படின்னு இருக்காரு. ஸோ இப்போ அவர் இருக்கிற கட்சி அங்கே தான் கேட்க முடியும். இப்போ அவர் விசிகால இல்லைல்ல. ஸோ விஜய்கிட்ட அந்த கோரிக்கையை வைப்பார். அநேகமாக நாளைக்கே என்ன வச்சிருவாரு. நாளைக்கே கூட தலித் முதலமைச்சர் கேண்டிடேட் யார் அப்படிங்கிறத அவங்க அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், அப்படி ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை வரலைன்னா aadav arjuna எதுக்கு அங்கே போனாருங்கிற கேள்வி நமக்கு இங்கே வரும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன நடக்குதுங்கிறது. காளியம்மாளும் அதில் சேர போகிறதா சொல்கிறாங்க. கவனிச்சு பாருங்க, பாஜக முகாம்ல இருந்து ஒருத்தர், திமுக எதிர்ப்பு முகாம்ல இருந்து aadav arjuna, வெளிப்படையா திமுக எதிர்ப்பு நாம் தமிழர் முகாம்ல இருந்து காளியம்மாளும் அங்கே வரப்போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரே நேரத்தில் 3 பேரும் வந்தா வெளிப்படையான ஒரு திராவிட எதிர்ப்பு கருத்தியலாளர்களா சேர்ந்து விஜய் கட்சிக்கு போறாங்கன்னு ஒரு நேம் வந்துருனால காளியம்மாள் வருவது தாமதமாகுதுங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்றாங்க. இல்ல காளியம்மாளே விஜய் கட்சிக்கு வேணாம், சீமான் கட்சியில இருந்த சுதந்திரம் இருக்காது. ஏன்னா விஜய் கட்சியில விஜய் மட்டும் தான் பேசுறாரு அப்பப்ப, மற்றபடி வேற யாருக்கும் மீட்டிங்ல இப்ப காளியம்மாள் பேசுற மாதிரியான விஷயங்கள் அது எடுபடுமான்னு தெரியல. காளியம்மாளுடைய பேட்டர்னுக்கு விஜய் கட்சி எடுபடுமா அப்படிங்கிற தமிழ் தேசியம் தமிழர் அரசியல்லாம் விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்குவாங்களான்னு தெரியல. ஸோ அது போலாமான்னு யோசிக்கிறார். அப்படியே ஒருவேளை காளியம்மாள் வந்தாலும் ரொம்ப முக்கியமான பொறுப்பு வேணும்னு கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக இருக்காங்க. நாம் தமிழர்ல சீமானுக்கு இணையாக செல்வாக்கு பெற்றவங்களாயிட்டாங்க. ஸோ அதனால அவங்க வர்றது கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஒருவேளை தாமதமாக கூட காளியம்மாள் வரலாம். இல்லை விஜயே கூட ஏன்னா இவங்க இவ்வளோ நல்லா பேசுகிறாங்க. ஒரு காளியம்மாளுக்கு ஒரு பேச்சு ஈர்ப்புல இருக்கு, பயங்கர இடுகை மோனையா பேசி ஒரு பெண் சீமான் மாதிரி தான் பேசுகிறாங்க. சீமான் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து விஜய் வந்து என்னடா நமக்கு இந்த அளவுக்கு பேச தெரியாது, இவங்க என்ன தமிழ், தமிழர் அரசியல், மீனவர் அரசியல், ஒடுக்கப்பட்டோர், ஆதி தமிழர், சிறப்பு தமிழர்னு ஒரு சீமான் மாதிரியே பேசுனாங்கன்னா விஜய்க்கு அது ஒரு இதாயிரும். ஸோ காளியம்மாள் நோ, காளியம்மாள் வேணான்னு விஜயே சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற தகவலும் பரவிக்கிட்டு இருக்கு. நம்ம பேசின விஷயங்கள் மாதிரியே தொடர்ச்சியாக நடக்க போகுது, எழுதி வச்சுக்கோங்க. காளியம்மாள் எப்படி காய் நகர்த்துவாங்க, ஆதவ் அர்ஜுனா என்னென்ன முழக்கம் வைக்க போறாருங்கிறத ஜீவா டுடே மட்டும் இல்லை தமிழ்நாடு கவனிக்க போகுது. நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் வரப்போகுதா, நடக்க போகுதா, நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் தமிழக தேர்தல் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதா என்பதை நீங்களும் பார்க்க தான் போறீங்க. நானும் பார்த்து தொடர்ந்து பகுப்பாய்வு செய்ய தான் போறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.